வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சிலப்பதிகாரத்தின் மதுரை காண்டத்தில் புறஞ்சேரி இறுத்த காதையில் இடம்பெற்றிருக்கிற இளங்கோவடிகளினுடைய இரண்டு வரிகளை குறித்து பார்க்க இருக்கிறோம். போர் உழந்து எடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட என்பது அந்த இரண்டு வரிகள். இலக்கிய மேடைகளிலே நாம் கேட்டு அறிந்திருக்கிற வாய்ப்பு இருக்கிறது. கோவலனும் கண்ணகியும் மதுரையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த கோட்டை சுவரின் மீது ஏற்றப்பட்டிருக்கிற அந்த நெடும் கொடியானது காற்றிலே அசைகிறது. அது இந்த கோவலனும் கண்ணகியையும் பார்த்து வரவேண்டாம் வரவேண்டாம் என்று சொல்லி அசைவதாக இளங்கோவடிகள் எழுதியிருக்கிறார். பொதுவாக கொடி ஏற்றப்பட்டிருப்பதும் அது காற்றிலே அசைவது என்பதும் இயல்பாக நடக்கிற நிகழ்ச்சி. அதன் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்று பாடுவதால் இது தற்குறிப்பேற்ற அணி என்று சொல்லப்படுகிறது. கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வந்து கோவலன் ஒரு தவறான குற்றச்சாட்டின் காரணமாக இறக்க இருக்கிறான் என்பதும் கண்ணகி மதுரைக்கு தீ வைக்க இருக்கிறாள் என்பதையும் இளங்கோவடிகள் முன்பே மலைவாழ் பெருங்குடி மக்களின் மூலமாக கேட்டறிந்த பிறகுதான் இந்த சிலப்பதிகாரத்தை எழுதுகிறார் என்பதையும் நாம் சேர்த்து கவனித்தால் இது தற்குறிப்பேற்ற அணியை மிக எளிதில் நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். கொடிகள் அசைந்தன என்று இளங்கோவடிகள் எழுதவில்லை, நெடும் கொடி அசைந்ததாக ஒருமையிலே சொல்லுகிறார். அது எப்படிப்பட்ட கொடி என்றால், போர்களின் போது வெற்றியடைந்த போதெல்லாம் ஏற்றப்பட்ட நெடும் கொடி அது. போர்களின் மீது நடந்த அந்த வெற்றிகளின் காரணமாக பல்வேறு பிணங்கள் விழுந்திருக்கலாம். காயம்பட்டவர்கள் பலரை அந்த கொடி பார்த்திருந்திருக்கக்கூடும். உயிருக்காக துடித்து கொண்டிருந்தவர்களை பார்த்திருந்திருக்கக்கூடும். எனவே கண்ணகி வைக்கிற தீயிலேயும் இந்த மதுரை மாநகரிலே இருக்கிற தீயவர்கள் எரிக்கப்படுவார்கள். அதை மீண்டும் தான் ஒருமுறை பார்க்க வேண்டுமா என்கிற வருத்தத்தோடு அந்த கொடி அசைந்தது என்று ஒரு புதிய இலக்கிய சுவையோடு நாம் பார்க்கலாம். வேறொன்றையும் நாம் பார்க்கலாம். கண்ணகி வைக்கிற நெருப்பிலே பெரிய கட்டிடங்களும் உயிரினங்களும் தீயவர்களும் எரிந்து போகிற போது துணியால் நெய்யப்பட்டிருக்கிற இந்த கொடி உறுதியாக எரிந்து போய்விடும். எனவே தன்னலத்தோடு தான் எரிந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தோடும் கொடி அசைந்ததாக சொல்லலாம். எனவே இயல்பாக நடக்கிற நிகழ்ச்சிகள் எதுவும் நம் வாழ்க்கையை தீர்மானிப்பதில்லை. நாம் உள்ளே மகிழ்ச்சியாக இருக்கிற போது அது மகிழ்ச்சிக்குரிய அடையாளமாக தெரிகிறது. நாம் வேறோர் மனநிலையில் இருக்கிற போது அது துயரமாக தெரிகிறது என்ற இலக்கிய சிந்தனையை இன்று பதிவு செய்கிறேன். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.